பாருங்க, இன்னைக்கு வந்து நான் ஒரு ஸ்பெஷல் டே அப்படின்னு சொன்னேன் இல்லையா? என்னன்னா, ஹாய் பல்டா, நம்ம ஜனனி குட்டி வந்துருச்சா? நம்ம ஜனனிக்கு வந்து அப்பா, அவங்க அப்பா அப்படியே காதுல ஓதிட்டாரு, அம்மா பிரியாணி செஞ்சிருக்காங்க, சிக்கன் செஞ்சிருக்காங்கன்னு.
அப்ப வந்து நான் உங்க birthday க்காக வரலன்னு.
ஜெயந்த் குட்டி வே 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 ஓ, நீங்க இல்ல இல்ல.
Happy birthday to Anna. Happy birthday to you.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ம், நன்றி. எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கா? கண்டிப்பா நீங்க வந்து இந்த பிரியாணியை ட்ரை பண்ணி பாருங்க. இது வரைக்கும் நீங்க சுவைக்காத சுவையில ஜம்முன்னு இருக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு சூப்பரான டேஸ்டான அருமையான ஒரு மட்டன் அங்கனன் கடை பிரியாணி, அதுதான் செய்ய போறோம். இந்த அங்கனன் கடை பிரியாணி வந்து கோயம்புத்தூர்ல ரொம்ப ஃபேமஸ். நாங்க போய் ஒரு நாள் சாப்பிட்டுட்டு இருந்தோம். அது ரொம்ப நல்ல டேஸ்டா இருக்கும். அதே மாதிரிதான் நம்ம இப்ப இருக்க இதுல எல்லாம் பாத்தீங்கன்னா பசங்க எல்லாம் அந்த காரம் எல்லாம் அவ்வளவா இல்லாம மசாலாம் நிறைய இல்லாம உங்களுக்கு இருக்கிறதுனால ரொம்ப நல்ல டேஸ்டா இருக்கும். வாங்க, இது எப்படி ஈஸியா நம்மளுடைய ஸ்டைல்ல எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ள போய் பார்ப்போம்.
நம்ம ஈரோடு அம்மாச்சி மசாலா வகைகள் எல்லாமே ஃபஸ்ட்டு குவாலிட்டி இன்க்ரீடியன்ட்ஸ் தான் பயன்படுத்துகிறோம். வாங்குகிற பொருட்கள் எல்லாமே முறையாக ஜலிச்சு பொன் வறுவலாக வறுத்து சரியான பதத்தில் அரைக்கிறோம். அரைச்ச மசாலாவை நல்லா ஆற வச்சு மறுபடியும் ஜலிச்சு சரியான அளவில் பேக் பண்ணி உங்கள் வீட்டுக்கே சேஃப் அண்ட் செக்யூர்டாக டெலிவரி பண்ணுறோம். நம்ம மசாலா வகைகள் மற்றும் சத்து மாவு, ரெடிமேட் இட்லி மாவு, இடியாப்ப மாவு எல்லாமே நீங்கள் வாட்ஸ்அப் மற்றும் வெப்சைட்டில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். இதில் ரொம்ப முக்கியமான விஷயம், இது full and full pure homemade masala. நம்ம எல்லாருக்குமே ஆரோக்கியம் தானேங்க முக்கியம்.
இதுக்கு ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு இஞ்சி எடுத்திருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். ஒரு இருநூத்தி ஐம்பது கிராம் அளவுக்கு நம்ம வந்து பூண்டு போட்டுக்கலாம். இதுக்கு வந்து ரெண்டு நாலு ஆறு எட்டு எட்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இந்த எட்டு பச்சை மிளகாயும் இதுல சேர்த்துடலாம். பாருங்க, இதுல வந்து ஒரு பதினஞ்சுல இருந்து பதினெட்டு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து கொஞ்சமா, அதாவது ஒரு பத்து இலை மட்டும் புதினா இலை, கொஞ்சமா கொத்தமல்லி இலை சேர்த்துக்குங்க. இதுலயே நம்ம வந்து உப்பெல்லாம் சேர்த்துருவோம். அதாவது இந்த டேபிள் ஸ்பூன்ல ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதுக்கு வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒரு கிலோ அளவுக்கு அரிசி அப்படிங்கிறதுனால நாலு கரண்டி அளவுக்கு நம்ம தயிர் சேர்த்துக்கலாம்.
அரைக்கும் போது நமக்கு சரியா வந்துடும். இப்போ எல்லாத்தையும் மொத்தமா அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்க, இப்போ நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன், இந்த மசாலா ஃபுல்லாவே எல்லாமே அரைச்சாச்சு. ரொம்ப ஈஸியான பிரியாணி அப்படின்னா இதுதான், ரொம்ப ஈஸியா இருக்கும். இப்போ பாத்தீங்கன்னா இதுல ஒன்றரை கிலோ அளவுக்கு மட்டன். ரொம்ப பெரிய பெரிய பீஸ்லாம் போட வேணாம், கொஞ்சம் சின்ன சின்னதாவே போட்டுக்கலாம். அப்போ வந்து உங்களுக்கு நிறைய சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதுக்காக பாருங்க, இந்த மாதிரி சின்ன சின்னதாவே போட்டுக்கோங்க. அப்பதான் நிறைய வரும் உங்களுக்கு. இப்போ இந்த மசாலா ஃபுல்லாவே எடுத்து இதுல ஊத்திடலாம். நம்ம இதுல தண்ணியெல்லாம் எதுவுமே சேர்க்கல. இப்போ இது அரை மணி நேரம் ஊறட்டும். அரிசியும் இதுவும் அரை மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் எப்படி செய்யலான்றதை பார்ப்போம். பாருங்க, இந்த பிரியாணியை பொறுத்த வரைக்கும் நீங்க தேங்காய் எண்ணெய், நெய், அப்படி இல்லை அப்படின்னா கடலை எண்ணெய், நெய், ரெண்டுத்துல எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நூறு எம்எல் அளவுக்கு நம்ம தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நெய் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சட்னி கரண்டியில ரெண்டு கரண்டி அளவுக்கு ஊத்திக்கலாம். ஒன்று, ரெண்டு. இது வந்து ஒரு கிலோ அரிசிக்கு நான் சொல்ற அளவு. பாருங்க, இதுக்கு வந்து மூணு பட்டை எடுத்திருக்கேன். ஒரே ஒரு அன்னாச்சி மொக்கு, ஒரு ஆறு கிராம்பு, அஞ்சு கிராம்பு எடுத்திருக்கேன். கல்பாசி ஒரு சின்ன பீஸ் எடுத்திருக்கேன். அஞ்சு ஏலக்காய், கொஞ்சமா சோம்பு. பாருங்க, நான் சொன்ன பொருட்கள் எல்லாமே எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இது எல்லாமே ஒன்னா சேர்த்துடலாம். ஒரே ஒரு பிரியாணி இலையை பிச்சு வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது ரொம்ப ஈஸியா செஞ்சிடலாம், ரொம்ப மெனக்கெடணும்னு அவசியம் கிடையாது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு ஒரு நாலு பெரிய வெங்காயம் சின்ன சைஸா எடுத்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இந்த டைம்ல இதெல்லாம் எடுத்து இதுல போட்டுக்கலாம். கொஞ்சமா புதினா இலை சேர்த்துக்குங்க, கொஞ்சமா கொத்தமல்லி இலை எண்ணெய்க்குள்ளேயே போட்டுக்கலாம். இப்ப நம்ம வந்து நம்ம மட்டனுக்கு நம்ம வந்து உப்பெல்லாம் போட்டு வச்சிட்டோம். இப்ப இந்த வெங்காயம் இதெல்லாம் வதங்குறதுக்காக கொஞ்சமா உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து வெங்காயம் வந்து நல்லா ஒரு பொன் வறுவலா வ வறுக்கணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இது கொஞ்சமா, அதாவது முக்கா அரை ஸ்பூன் எடுத்து வச்சதுன்னா கொஞ்சம் இருக்கு. இந்த மஞ்சள் தூளும் இதுல சேர்த்துடலாம். எண்ணெய்க்குள்ள போடும் போது என்ன ஆகும், நமக்கு நல்ல கலர் வந்து நல்லா இருக்கும். இது நல்லா பொரியட்டும். பாருங்க, இப்ப இந்த எண்ணெய்க்குள்ள நான் என்ன பண்றேன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி மொக்கு, ஜாதிக்காய், இது மட்டுமே நம்ம பொடி பண்ணி வச்சிருக்க அந்த கரம் மசால் பொடின்னு இருக்கு இல்லையா, இது அஞ்சு மட்டும்தான். இதை நீங்க பொடி பண்ணி குட்டி ஸ்பூன்ல ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கங்க, வேற எதுவும் சேர்க்காதீங்க. மசாலெல்லாம் ரொம்ப போடணும்னு அவசியம் இல்லை.
பாருங்க, வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌன் கலர்ல நல்லா வதங்கிருச்சு. பாருங்க, இந்த மாதிரி நல்லா வதங்கிடணும். வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ணலாம், நம்ம ஒரு கரண்டி எடுத்து வச்சோம் இல்லையா தயிர், இந்த ஒரு கரண்டி தயிரையும் இதுல ஊத்திடலாம். இந்த தயிர் எண்ணெய்க்குள்ள வெங்காயம் இதெல்லாம் சேர்ந்து வதங்கும் போது இதுல இருந்து ஆயில் பிரிஞ்சு வரும், நெய் பிரிஞ்சு வரும். அது இன்னும் வாசனை சூப்பரா இருக்கும். அதுக்காக தான் இதுல நான் ஊத்தணும்னு சொன்னேன். இதுல நம்ம ஊத்துன தயிரே தெரியாது, எல்லாமே அந்த எண்ணெய் மாதிரி ஆயிரும். பாருங்க, தயிரே காண போச்சு பாருங்க. நல்லா உங்களுக்கு எல்லாம் எண்ணெய் மாதிரியே வந்துருச்சு. இப்போ வந்து என்ன பண்ணலாம், இந்த மட்டனை எடுத்து இதுல சேர்த்துடலாம். பாருங்க, இந்த மட்டன் நல்லா வந்து வதங்கணும். இதை நல்லா வதக்கிடணும். அப்பதான் வந்து டேஸ்ட் நல்லா இருக்கும். அப்படியே பச்சையா அப்படியே வச்சுட்டு வேக வச்சிட வேண்டாம், நல்லா வதங்கணும். கொஞ்சம் சூடு ஏறட்டும். பாருங்க, இப்ப எல்லாமே இந்த மட்டன் எல்லாமே இந்த எசன்ஸ்லயே நல்லா வதக்கிடணும். வதக்கும் போது என்ன ஆகும், நல்லா உங்களுக்கு உள்ளுக்குள்ள எல்லாம் நல்லா மசாலாம் உரைச்சு நல்லா இருக்கும். அதுக்காக தான் பாருங்க நல்லா வதங்கிட்டு இருக்கு. பாருங்க, நல்லா கொதிக்குது இது. இப்போ வந்து என்ன பண்ணலாம், குக்கர் மூடி மூடி வச்சிடலாம். தண்ணி எல்லாம் எதுவுமே ஊத்தல, ரெண்டு விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கலாம். வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் அரிசி எப்ப சேர்க்கலாம், அதுக்கப்புறம் என்னென்னலாம் சேர்க்கலாங்கிறத நான் சொல்றேன். ரெண்டு விசில் மட்டும் வச்சு எடுத்துருவோம். பாருங்க, இப்போ வந்து நம்ம எடுத்து பார்த்துடலாம். ஸ்டீம்லாம் போயிடுச்சு. அது இன்னுமே தண்ணியும் இருக்கு. அதனால நம்ம வந்து தண்ணி ஊத்தும் போது இதை கணக்கு பண்ணி நம்ம ஊத்திக்கணும். மட்டனும் பாருங்க, ரெண்டு விசில் தான் வச்சேன். வெந்துருச்சா அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜ்ல நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, வேற எதுவுமே சேர்க்க வேணாம், அரிசி எடுத்து போட்டுடலாம். தண்ணியை நல்லா வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. என்னதான் நீங்க வந்து பாஸ்மதி அரிசியில பிரியாணி செஞ்சாலும் ஜீரக சம்பா அரிசிக்குன்னு ஒரு சுவை இருக்கு. அது அந்த அங்கணன் கடை பிரியாணிக்கு இந்த ஜீரக சம்பா அரிசியில தான் செய்யணும். அதுதான் அதோட ஸ்பெஷலே.
பாருங்க, இப்ப நான் வந்து இந்த பாத்திரத்துலதான் நம்ம வந்து அரிசி அளந்தோம். தலை தட்டி அப்படியே அரிசி அளந்தோம். இது வந்து அந்த சிக்கன் எல்லாம் பிரட்டி வச்சிருந்தோம் இல்லையா, அதுல இந்த தயிர் இதெல்லாம் இருந்ததுல அதெல்லாம் கழுவி இதுல வச்சிருக்கேன். இப்போ இந்த கப்ல ஒரு கப் அளவுக்கு தண்ணி எடுங்க. ஒண்ணுக்கு ஒன்னே கால் தண்ணி ஊத்துனா சரியா இருக்கும். பாருங்க, இப்போ இந்த எலுமிச்சம்பழம் சாறு எடுத்து வச்சிருக்கேன். பெரிய எலுமிச்சம்பழமா ஒரு எலுமிச்சம்பழம், இந்த விதையெல்லாம் இல்லாம இதுல ஊத்திக்கோங்க. அப்புறம் இந்த மல்லி இலை, புதினா இது எல்லாமே நல்லா அப்படி பிச்சுட்டு போட்டுக்கோங்க. பாருங்க, இது வந்து பிஞ்சு பச்சை மிளகா தான். இது அவ்வளவா காரம் இருக்காது, நீட்டு பச்சை மிளகா சொல்லுவோம்ல அது. நான் வந்து என்ன பண்ணிருக்கேன், அஞ்சு பச்சை மிளகாய் எடுத்து வச்சிருக்கேன். இதையும் இதுல சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாம் நல்லா ஒரு வாட்டி வதக்கலாம். இப்போ நம்ம தண்ணியை இதுல ஊத்திடலாம். ஒரு கப் அளவுக்கு தண்ணி. இதுலயும் தண்ணி இருக்குங்கிறதுனால நம்ம வந்து ஏற்கனவே இந்த மட்டன் வேக வைக்கும்போது தயிர்லாம் ஊற்றணும்ல, எல்லாமே கணக்கு வச்சுக்கணும். இப்ப பாத்தீங்கன்னா ஒன்னே கால் கப் அளவுக்கு தண்ணியை ஊத்திக்கலாம். இப்போ இதை நீங்க வாயில ஊத்தி பாருங்க, உங்களுக்கு வந்து உப்பு கரெக்டா இருந்தா குக்கர் மூடியை மூடி வச்சிடலாம். பாருங்க, இப்போ வந்து இது எல்லாமே ஒன்னா சேர்ந்து கொஞ்சம் கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கு அப்புறம் நம்ம வந்து குக்கர் மூடியை மூடிடலாம். குக்கர் மூடியை மூடி வச்சிடலாம். ரொம்ப சிம்பிளான பிரியாணின்னா இதுதான். பாருங்க, இப்போ வந்து வெயிட் போட்டுடலாம். ஹை ஃப்ளேம்ல வச்சிடலாம். ஒரு விசில் வந்ததுக்கு அப்புறம் ஸ்லோ ஸ்லோ ஃப்ளேம்ல பத்து நிமிஷம் இருக்கட்டும். நல்லா ஸ்லோ ஃப்ளேம் வச்சிருங்க. இதுக்கு தம் போடுறதுக்கு நீங்க பாத்திரம் எல்லாம் எதுவும் வைக்கணும்னு அவசியம் இல்லை. சீக்கிரமா உங்களுக்கு நல்லா புழுங்கி நல்லா வெந்து சூப்பரா இருக்கும். எப்படி இருக்குன்றத பார்க்கலாம். சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. அதுல கொஞ்சமா பாருங்க, நெய் கொஞ்சமா சேர்த்துக்கலாம், சும்மா ஒரு ஸ்பூன் அளவுக்கு. கத்தி பாருங்க, இன்னைக்கு வந்து நானு ஒரு ஸ்பெஷல் டே அப்படின்னு சொன்னேன் இல்லையா? என்னன்னா, ஐ பல்டா நம்ம ஜனனி குட்டி வந்துருச்சா பாருங்க. இன்னைக்கு வந்து நாங்க மட்டும்தான், எங்க நாங்க எங்க டீம் நாங்க மட்டும்தான் வச்சு செஞ்சு சாப்பிடலாம் அப்படின்னு நினைச்சிருந்தோம். நம்ம ஜனனிக்கு வந்து அப்பா அவங்க அப்பா அப்படியே காதுல ஓதிட்டாரு, அம்மா பிரியாணி செஞ்சிருக்காங்க, சிக்கன் செஞ்சிருக்காங்கன்னு.
அப்ப வந்து நான் உங்க birthday க்காக வரலன்றீங்களா?
இல்ல, அப்படியே எனக்கு கேக் வாங்கிட்டு வந்துருச்சு ஜனனி பிரியாணி சாப்பிடுறது.
சர்ப்ரைஸா.
சர்ப்ரைஸா? உண்மையா இல்ல இல்ல நான் அப்படியே இல்ல இல்ல சும்மா விளையாட்டுக்காக சொன்னேன். ஜனனி வந்து எனக்காக தான் வாங்கிட்டு வந்திருக்குல்லடா. ம் ஜெயந்த் குட்டி வே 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 ஓ நீங்க இல்ல இல்ல டூ மந்த்ஸ்ல வந்துருவாங்க.
டூ மந்த்ஸ்ல வந்துருவாங்க.
ம் வெட்டிடலாமா? ம்
Happy birthday to you.
Happy birthday.
Happy birthday to you. Happy birthday to Anna. Happy birthday to you.
ம் அம்மா போயிட்டா. Happy birthday.
ம் thank you.
Happy birthday.
Happy birthday.
அப்புறமா பெரிய கேக்கா தரேன்.
சரி.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
ம் நன்றி
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நன்றி. எல்லாம் வெட்டிட்டு நல்லா பிரியாணி எல்லாம் வச்சு சாப்பிட்டுட்டு அப்புறமா கேக் சாப்பிடலாம். ம் பாருங்க, இன்னைக்கு வந்து அங்கணன் கடை பிரியாணி, அதுக்கப்புறமா தயிர் வெங்காயம், முட்டை, சிக்கன் கிரேவி, அல்வா. சிம்பிளா தான், ஆனா இருந்தாலும் என் கையால அவங்களுக்கு சமைச்சு போடும் போது எனக்கு ஒரு சந்தோஷம். சிக்கன் ம் இந்தா சாப்பிடு. இந்தாங்க. சாப்பிடு. கேக் வந்து அப்புறமா சாப்பிடலாம். எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கா?
சூப்பராக இருக்குங்க.
கண்டிப்பா நீங்க வந்து இந்த பிரியாணியை ட்ரை பண்ணி பாருங்க. இது வரைக்கும் நீங்க சுவைக்காத சுவையில ஜம்முன்னு இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. இந்த சிக்கனும் நான் அடுத்த வீடியோல உங்களுக்கு அப்லோட் பண்றேன். Thank you thank you.
Thank you.
<laughs>